அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பலாக்கொட்டை வச்சு அரிசியும் பருப்பு எப்படி செய்கிறதுன்னு தான். அதுக்கு நான் ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். ஆப்பிரிக்காவில் பருப்பில் வந்து எண்ணெய் சேர்த்து விற்கிறாங்க. அதனால சாதாரண பருப்பு கொஞ்சம், எண்ணெய் சேர்த்த பருப்பு கொஞ்சம் சேர்த்து துவர பருப்பு தான் எடுத்திருக்கேன். அரை டம்ளருக்கு எடுத்து கழிஞ்சிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். இது ஊறுற கேப்பில் நம்ம தாளிப்பு பொருட்களை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அரிசியும் பருப்பும் அரை மணி நேரம் ஊறிடுச்சு. தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கல, நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு காந்தாரி மிளகாய், அது போக ஒரு இணுக்கு கருவேப்பிலை, ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பலாக்கொட்டையை எப்படி பிரிக்கணுன்னா, நம்ம அதுலேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா அந்த பலாக்கொட்டைக்கு மேலே ஒயிட் கலரில் ஒரு ஸ்கின் மாதிரி ஒன்று இருக்கும். அதை லைட்டாக உரிச்சோன்னா இந்த மாதிரி கழண்டு வந்துடும். அதேமாரி இருக்க எல்லா பலாக்கொட்டையிலேருந்தும் அந்த ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு நடுவில் கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லை சைடில் கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம இனி தாளிச்சிக்கலாம். குக்கர் வச்சு தேவையான அளவு ஆயில் ஊற்றி கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடித்து வந்ததும் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் காந்தாரி மிளகாங்கிறதுனால ஒன்றே ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன், அதுவும் பழுத்தது தான். அடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்த பொருள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டை பேஸ்ட்டாக ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணும்போது அரிசியும் பருப்புக்கு இன்னுமே டேஸ்ட் கிடைக்கும். இஞ்சி பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து வேக விட்டுறலாம். தக்காளி சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கோங்க, அப்போ நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி மசிஞ்சு வர்றதுக்காக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். உப்பு போட்டோன்னா தக்காளி இன்னுமே ஃபாஸ்ட்டாக வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. அடுத்தது மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் ஆட் பண்ணி எண்ணெயிலேயே நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். எண்ணெயில் மசாலா பொருட்கள் வதங்கி வரும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும்.
வரமிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கோம். கூட வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் வீட்லேயே எப்படி அரைக்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன், அதை வேணும்னாலும் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பலாக்கொட்டையை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மசாலா அண்ட் எண்ணெய் கூட பலாக்கொட்டையை நல்லா வதக்கி கொடுத்து ஒரு 2 நிமிஷம் விட்டுறலாம். அப்போ மசாலா வந்து பலாக்கொட்டையில் நல்லாவே இறங்கும். அடுத்தது நம்ம ஊற வச்சுருந்த அரிசியையும் பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோட அளவு சரியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா குழஞ்சிரும், அதனால கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பலாக்கொட்டைக்காக எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஆட் பண்ண தேவையில்லை. அரிசியும் பருப்புக்கும் சேர்த்துருக்க தண்ணியே சரியாக இருக்கும். உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு விசில் விட்டுறலாம். பலாக்கொட்டையை தனியாக வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. சாப்பாடு வேகிற போதே வெந்து வந்துடும். தீயை கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நான் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். 3 விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி குக்கர் எடுத்து கீழே வச்சிடலாம். விசில் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சாதம் நல்லா வெந்து வந்திருக்கு. பலாக்கொட்டையும் நல்லா வெந்துடுச்சு. இதில் நீங்கள் மேலே நெய் ஊற்றுறதுனால ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அரிசியும் பருப்புக்கு எப்போவுமே நெய் ஊற்றி சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.